ஓம் சரவண ஜோதியே நமோ நம. நாட்டில் வெப்பம் மிகுந்து அக்னி போல் சோடை காட்டும். மக்களுக்கு பல்வேறு வகையில் பிணிகள் உண்டாகி அவதிப்படுவார்கள். தரும தெய்வ பலத்தால் மக்களுக்கு சேவை செய்து நல்லதை அறிந்து வந்தால் திடமான நல்ல ஆட்சியாக அமையும். ஆளுமை அதிகாரிகளும் அபகரிப்பு, ஆதிக்கம், ஆணவ செயல்முறைகளை களைந்து தரும சேவையாற்ற உலகமே வியக்கும் அளவிற்கு தனித்துவம் பெறும். இவ்வாறு நடந்தால் ஆளுமை சக்திகள் கவலையின்றி தொடர நேரும். தொண்டுக்கு வந்த நோக்கம் மறந்து மக்களுக்கு நிர்வாகம் தொல்லை தந்தால் ஏற்பு கொள்ள ஏற்பு கொள்ளா தலைமை என மக்களின் மனதிலிருந்து அகல நேரும். நீதி காக்கின்ற நிர்வாக நிர்வாகமாக மாறினால் நல்லாட்சி ஞான ஆட்சியாக மாறும் என மகான் அகத்திய பெருமான் தனது வார ஆசி நூலில் கூறிய சுவடி. ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான். எதிர்காலம் குறித்த இந்திய தமிழக தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசி நூல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு முதல் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு வரை. அறத்தின் பலம் உலகம் அறிய அறத்தின் பலம் உலகம் அறிய அன்னதான சேவையாற்றி வரத்தை வாரி வழங்குகின்ற வள்ளலே ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உன் தருமம் மெச்சி அறிவிப்பேன் அகத்திய மகரிஷியும் அரங்கன் நீ கேட்க இந்திய தமிழகத்தில் ஆற்றல் பட சோபகிருது சேல் திங்கள் தன்னில் தன்னிலே சதுர்த்திகதி மேல் லாப திகதி வரை தக்கபடி நடக்கும் வார நிகழ்வாக நன்னயமாய் வருங்கால பலன் குறித்த நாட்டிடுவேன் வார ஆசிதனை. ஆசிதனில் வெப்பம் மிகுந்து அக்கினி போல் சோடை உண்டு பேசிட பிணி சோடை கண்டுமே பொதுமக்களுக்கு அணுகி மேவும் மேவிடும் தரும தெய்வ பலத்தால் மேதினியில் ஆளுமை அதிகாரம் தாவிடும் பதவி மாந்தர்களாலே தத்தளிக்கும் திடநிலை ஏதுமின்றி இன்றி அமையாத தர்ம தெய்வ இயல்பான மக்கள் சேவைதனை நன்று பெற அறிந்து வருகவே நல்லாட்சி திடநிலை அடைந்து அடைந்து அபகரிப்பு ஆதிக்க ஆணவ செயல்முறை களைந்து தடையற தர்ம சேவையாற்ற தனித்துவம் உலகே வியக்க கண்டு கண்டுமே ஆளுமை சக்திகள் கவலையின்றி தொடர நேரும்.
தொண்டுக்கு வந்த நோக்கம் மறந்து தொல்லை தரும் வண்ணம் நிர்வாகம் நிர்வாகம் இந்திய தமிழகத்தில் நிலைமைகளும் தொடர்ந்தால் ஏற்பு கொள்ளா தலைமையாக இனி மக்கள் மனம் விட்டு அகல நேரும். நேர்மை நீதி காக்கின்ற நிர்வாகம் அடிப்படை தேவை பூர்த்தி செய்கின்ற பெருமைப்பட ஆளுமை புரிகின்ற தலைமையே போற்றப்படும் நல்லாட்சி ஞான ஆட்சியாக வார ஆசி முற்றே சுபம். முருகப்பெருமான் துணை. மகான் அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் நாலாம் நாள் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள நிகழ்வுகள். அறத்தின் பலத்தினை உலகம் அறிந்து உணர வேண்டியே எல்லையில்லாது அன்னதானம் செய்து தர்ம பலத்தை அளவில்லாது உயர்த்தி அந்த தர்ம பலத்தினை மக்களுக்கு வரமாக வாரி வழங்கி மக்களை கடைதேற்றுகின்ற மகா தவசியே, தரும வள்ளலே, ஆறுமுக அரங்கமகா ஞானியே, உமது அற்புதமான தர்மத்தை போற்றியே அகத்திய மகரிஷியானும் அரங்கா தாம் இந்த தேசத்தின் எதிர்காலம் குறித்து கேட்க இந்திய தமிழகத்திலே சோபகிருத வருடம் பங்குனி மாதம் நாலாம் நாள் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் பதினாறாம் நாள் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள நிகழ்வுகளை வார ஆசி நூலாக உரைக்கிறேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி. இனி வரும் நாட்களிலே நாட்டினில் சூரிய வெப்பம் அதிகமாகி அக்னி போல் வெப்பம் அனல் காற்றும் வீசுகின்ற சுழல் உருவாகும் அப்பா. வெப்ப தாக்கத்தினால் நாட்டு மக்களுக்கு நோய்களும் வெப்பத்தினால் பலவித துன்பங்களும் உண்டாகும் அப்பா. ஆள்பவர்கள் தர்ம பலத்தின் மீதும் தெய்வ பலத்தின் மீதும் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அப்பா. ஆளுமை அதிகாரம் உள்ளவர்களாலும் பதவி சுகத்திற்காக கட்சி மாறுபவர்களாலும் நாட்டினில் உறுதியான நிலை எதுவும் உண்டாகாமல் தத்தளிக்கும் நிலை உருவாகும். அவ்வாறு இல்லாமல் தருமத்தின் மீதும் தெய்வத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டு நடந்து மக்களுக்கு தேவையானவற்றை சேவை மனப்பான்மையுடன் செய்து வந்தால் திடமான ஆட்சி நடக்கும் அப்பா. பிறர் பொருளை அபகரித்தல், ஆதிக்க மனப்பான்மையினால் தவறான பாதையில் செல்லுதல், ஆணவமாக நடத்தல் போன்ற தவறான பாதைகளில் செல்லாமல் தர்ம வழியில் பொறுப்பில் உள்ளவர்கள் நடந்து கொண்டால் இந்த உலகமே வியக்குமாறு தேசத்தின் சூழல் மாறிடும். ஆட்சி புரிபவர்களும் உறுதியான ஆட்சியை செய்வார்கள். அவ்வாறு இல்லாமல் தாம் மக்களுக்கு தொண்டு செய்வதற்காக தான் வந்துள்ளோம் என்பதை மறந்து மக்களுக்கு தொல்லை தருகின்ற விதமாக நடந்து கொண்டால், நிர்வாகம் செய்தால் மக்களின் நம்பிக்கையை அவர்கள் இழக்க நேருமப்பா. நேர்மையும் நீதியும் காக்கின்ற நிர்வாகமும் மக்களின் அடிப்படை தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்கின்ற வகையிலே ஆட்சி செய்யும் தலைமையே இத்தேசத்தில் போற்றப்படும். அவர்களது ஆட்சி நல்லாட்சியாக, ஞான ஆட்சியாக அமைந்து சிறக்கும் என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி. சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.